சரி இப்ப நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க அந்த இடத்துல பர்மிஷன் இல்ல இந்த இடத்துல இல்ல அங்க பேச கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் அதுலயே அது பேசக்கூடாது இதை பேச கூடாதுன்னு சொன்னா அப்புறம் எதை தயா பேசுறது இதாவது பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாதான் கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையசேக்காத இப்படி எல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க சம்ம காமெடியா இருக்குங்க லைக் எனிதிங் நேரடியாவே கேட்கிறேன் சி எம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் இல்ல சார் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா